அதாவது கடந்த மே மாதம் தமிழ்நாடு அரசில் 25,000 பணியாளர்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார்கள். ஏற்கனவே தமிழக அரசு ஊழியர்களுடைய 58 வயசு என்ற நிலைப்பாடை அந்த ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை ஃபுல்லாக அதிமுக அரசாங்கம் சோகா பண்ணிட்டுச்சு. ஸோ அதனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், இவங்களுக்கு செட் பேமெண்ட்டு கொடுக்கணும். அப்போ என்ன வழின்னு 58 வயசு 60 ஆக்குனாங்க. அதிலே பெரிய அடி இளைஞர்களுக்கு மிகப்பெரிய அடி பத்தில் இடி விழுந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. இது எவ்வளோ பெரிய சதி வேலை பாருங்கள். ஒரு திட்டம் வந்து ஒரு காமராஜர் ஆட்சியில் போது ஒரு அரசு ஊழியர் ரிட்டையர்மெண்ட் ஆனால் அந்த அரசுடைய கேடருக்கு தகுந்த மாதிரி ரிட்டையர்மெண்ட் வரும்போது கரெக்டாக அவங்க பேமெண்ட் வாங்கிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாங்க. அப்போ மாதம் ஆறு பென்ஷன் வந்துட்டு இருக்கும். இதுதான் நிலைப்பாடு. ஆனால் அதிமுக ஆட்சியில் இந்த பணத்தை ஃபுல்லாக இல்லீகலாக எடுத்து ரொட்டேஷன் பண்ணி போலி பில்லை போட்டு கள்ளத்தனமாக கொள்ளையடிச்சனால ரிட்டையர்மெண்ட் ஊழியர்களுக்கு கொடுக்க முடியாது. அப்படி என்றால் என்ன பண்ணுறாங்க, பாண்டு பேப்பர் கொடுக்கலாமான்னு. பாண்டு பேப்பர் கொடுக்கணும், பணம் வேணும்ல. பாண்டு பேப்பர் வேணால் பணம் இல்லாமல் பாண்டு பேப்பர் கொடுக்க முடியும். எல்லாரும் போய் செக் ரிட்டர்ன் ஆகும், பார்ட்டி போய் கோர்ட்டில் கேஸ் நிற்பான். இந்த பிரச்சனைக்காக என்ன பண்ண 60 வயசு ஆக்கியாச்சு. 60 வயசு ஆக்கோன்னா திமுக அரசு வந்தோன்னா என்ன பண்ணாங்கன்னா இந்த 60 58 ஆக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தது. அவங்களும் என்ன பார்த்து அந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்தோன்னா இதில் கை வச்சா வெள்ளமண்டியில் கை வச்சு தேவையில்லாமல் தென்கூட்டில் போய் கை வச்ச மாதிரி கதை ஆயிடக்கூடாது, நம்ம எதுக்கு ஊழியர்களுக்கு எதிர்ப்பு, ஊழியர்கள் மத்தியில் நம்ம ஏன் எதிர்ப்பு சம்பாதிக்கணும் என்று சொல்லி அவங்களும் எடப்பாடி பழனிசாமி சொன்ன அந்த 60 வயசை அப்படியே கண்டினியூ கொண்டு வராங்க. இப்போ பணம் கொடுக்கறதுக்கு என்ன பண்ண முடியும்? ஸோ தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி அரசு அலுவலகங்களை பார்த்தீங்கன்னா எந்த அரசு அலுவலகங்களையும் 30% ஆட்கள் கிடையாது. 30% 60-70% பணியாளர்கள் இல்லை. மாறாக அங்கே பணியாற்றக்கூடிய கேடருக்கு தகுந்த மாதிரி அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா டெம்பரரியாக தற்காலிகமாக இவங்களே ஆளை வச்சு வேலை பார்க்குறாங்க. இப்போ ஒரு மனராட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு உதவி செயற்பொறியாளர் பார்த்தீங்கன்னா அவரே 5 பேரை வச்சு வேலை பார்க்குறாங்க. ஒரு தாசில்தார் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க 10 பேர் வேலை பார்ப்பாங்க. அந்த 10 பேருக்கும் கவர்மெண்ட் சம்பளம் கிடையாது. தாசில்தார் தான் கையூட்டு பெற்ற காசை கொடுக்கணும். அதே போல் நீங்கள் பத்திரப்பதிவு ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஆள் கிடையாது, ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயும் ஆள் கிடையாது, ஆர்டிஓ ஆஃபீஸ்லையும் ஆள் கிடையாது. ஸோ முக்கியமான ஆட்கள் அதிகாரிகள் வராங்க தவிர்த்து இதர பணிக்கு அங்கே ஆள் கிடையாது. நீங்கள் ஒரு சின்ன உதாரணம், இன்றைக்கி தமிழ்நாட்டில் உள்ள நிறைய கோட்டாட்சியர் அலுவலகம் இருக்குது, ஆர்டிஓன்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஆட்களே கிடையாது. ஸோ அதிகாரி எப்போ வராங்க எப்போ போகிறாங்க என்பது அவங்களுக்கே தெரியாது. அப்போ நமக்கே இவ்வளோ விஷயம் தெரியும் போது ஆட்சி ஆளுமை இருக்கக்கூடிய நிர்வாகி அவங்களுக்கு ஏன் தெரியாதுன்னா அவங்களுக்கும் இப்போ தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ ஆட்சியாளர் ஆட்சி அதிகாரம் என்ற போர்வையில் ஒரு ஆட்சி என்பது மக்களுக்காக அல்ல. ஆட்சியில் உட்கார்ந்தோன்னா அதிகாரத்தில் யார் இருக்கின்றார்களோ அவர்களே தங்களே சூழலுக்காக நிர்வாகத்தை அரசு இயந்திரத்தை மிஸ்யூசிங் பண்ணதுக்காக அந்த இயந்திரம் இருக்கிறத தவிர்த்து இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி மேட்டரை பற்றி இன்றைக்கி ஒரு நாள் இந்த டிஎன்பிஎஸ்சியில் நடக்கிற கோல்மாலை பற்றியும் டிஎன்பிஎஸ்சி ஏன் வைக்கல் என்பது கோல்மாலை பற்றியும் சொல்ல வேண்டுமானால் அந்த சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதி அந்த இளைஞர்களுடைய மனக்கவலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மனக்குமுறலை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போதுமா ஈண்டொரு நாள் போதுமா என்ற பாடல் வரிசை தான் ஞாபகம் வருகின்றது. ஆகவே தமிழக அரசை பொறுத்தவரையும் தூங்குறது போல் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆக முதலமைச்சர் எல்லாமே பார்த்துட்டு இருக்க முடியாது. ஒரு முதலமைச்சர் வந்து எல்லா நிர்வாகத்துக்கும் என்ன எல்லாத்துக்கும் அமைச்சர் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் சார்பு அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவங்க எங்கே போனாங்க? ஸோ அங்கே நிலைப்பாடு என்னென்னா, அரசினுடைய அரசு செயலர்கள் இதை பற்றி அக்கறை கொள்ளவில்லை. காரணம், மக்கள் மத்தியில் இதை பற்றி எல்லா ஊடகமும் வெளிச்சம் போட்டு காட்டின. இன்றைக்கு டிஎன்பிஎஸ்சி நிலைமை, இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு ஏன் வைக்கவில்லை, டிஎன்பிஎஸ்சி தேர்தல் வைக்காதனால் தமிழகத்தில் லட்சோப லட்சம் மாணவர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்கின்றது என்பதை சமூகத்தின் மீது அக்கறை எண்ணம் கொண்டு இன்று ஜனம் டிவி வெளிச்சம் போட்டு காட்டுகின்றது என்றால் மக்கள் மீதுள்ள கொண்டுள்ள ஒரு அக்கறை தான் காரணம். ஆகவே அக்கறையோடு செயல்பட வேண்டும். ஆகவே இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு உடனடியாக வைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு எக்ஸாம் எல்லாம் எழுதுறதுக்கு தயாராகிட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆகவே இந்த இளைஞர்களுக்கு அரசாங்கம் ஒரு புத்துணர்வு ஊட்ட வேண்டும். அந்த புத்துணர்வு ஊட்டுவதற்கு டிஎன்பிஎஸ்சி தேதியை நீங்கள் அறிவிக்க வேண்டும். இது என்னுடைய பதிவு.